அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, கடந்த சில நாட்களுக்கு முன்பாக பாராளுமன்றத்தில் நடந்த ஒரு சம்பவம். பாராளுமன்றத்தில் பகுஜன் சமாஜ் கட்சியைச் சேர்ந்த சபிகுர் ரஹ்மான் என்ற எம்பி பாராளுமன்றத்தில் வந்தே மாதரம் என்ற பாடலை பாடவிடுகின்றார்கள். அனைத்து எம்பிக்களும் எழுந்து நின்று அந்த பாடலுக்கு மரியாதை செலுத்தக்கூடிய ஒரு காட்சி. அப்படிப்பட்ட நேரத்தில் அனைவரும் எழுந்து வந்தே மாதரம் பாடலுக்கு மரியாதை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் சபிகுர் ரஹ்மான் என்ற அந்த எம்பி மட்டும் என்ன செய்கின்றார் என்றால், பாராளுமன்றத்திலிருந்து வெளிநடப்பு செய்கின்றார். அந்த பாடலுக்கு எழுந்து நின்று மரியாதை செய்யாமல் அங்கிருந்து வெளியேறுகின்றார். இதை வந்து பாராளுமன்றத்தினுடைய சபாநாயகர் மீரா குமார் பார்வையிடுகின்றார். பார்த்தவனையும் அந்த இடத்திலே கடுமையான கண்டனம். எப்படி இவர் வந்து வந்தே மாதரம் பாடல் ஒலித்து கொண்டிருக்கும் பொழுது இவர் எப்படி எந்திரிச்சு வெளியே போகலாம், இது சரியா, இவர் வெளியே போக காரணம் என்ன, ஏன் இவர் வெளியே போனாரு என்று சொல்லி கடுமையான கண்டனத்தை மீரா குமார் என்பவர் பதிவு செய்கின்றார். உடனே பாஜக சொல்லவே வேணாம், உடனே பிரஸ் மீட்டு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு தேசிய கீதத்தை அவமதிப்பு செய்யக்கூடாது, மீரா குமார் வந்து சபிகுர் ரஹ்மானை கண்டிச்சது மிக சரியான நடைமுறை, அந்த நடவடிக்கை நடவடிக்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம், இதுக்கு வந்து இந்த சபிகுர் ரஹ்மான் எம்பி வந்து மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சொல்லி காட்டுக்கூச்சல் போடக்கூடியதை நாம் பார்க்கின்றோம். இதிலிருந்து நமக்கு என்ன தெரிய வருகின்றது என்றால், நாட்டில் என்ன நடக்கின்றது, நாட்டின் நடப்பு என்ன, இந்த இந்திய நாட்டினுடைய வரலாறு என்ன, முஸ்லிம்களுடைய கொள்கை கோட்பாடு என்ன என்பதை பற்றி தெரியாதவர்களும் கூமுட்டைகளும் நாட்டில் பொறுப்பாளர்களாக பதவி வகிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள் என்பது இந்த சம்பவத்தின் வாயிலாக நமக்கு புலப்படுகின்றது. வந்தே மாதரம் பாடலை மதிக்காமல் எழுந்து போனதற்காக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சபிகுர் ரஹ்மான் இடத்துல சொல்லப்படுகின்றது. அவர் திட்டவட்டமா சொல்கின்றார். என்ன சொல்றாரு? வந்தே மாதரம் பாடலுக்கு நான் ஏன் மரியாதை செய்யணும், வந்தே மாதரம் பாடலை நான் ஏன் பாட வேண்டும், வந்தே மாதரம் பாடும் பொழுது நான் ஏன் எந்திரிச்சு நிற்க வேண்டும், ஒரு காலத்துல நான் நிற்க மாட்டேன். காரணம் என்ன?
வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை என்பதை கொள்கையாக கொண்டவன் நான். அந்த ஏகத்துவ கொள்கையை மொழிந்த நான் வந்தே மாதரம் என்று சொல்லி எங்களுடைய தாய் மண்ணை வணங்குகின்றேன், மண்ணுக்கு வந்தனம் செய்கின்றேன் என்று சொல்லக்கூடிய இணை வைப்பு சொல்லை ஒரு காலத்திலும் நான் சொல்ல மாட்டேன். என்னுடைய பதவி போனாலும் பரவாயில்ல, என் உயிரே போனாலும் பரவாயில்ல, என்னுடைய உயிர் இருக்கிற வரைக்கும் இந்த ஒரு வார்த்தையை நான் மொழிய மாட்டேன். என்னை வந்து இந்த நாட்டில் என்ன தண்டனை கொடுத்தாலும் பரவாயில்ல, எனக்கு என்னுடைய கட்சி என் மேல என்ன நடவடிக்கை எடுத்தாலும் பரவாயில்ல, இந்த ஏகத்துவ கொள்கையில தான் நான் இருப்பேன் என்று சொல்லி மரண அடி கொடுக்கக்கூடியதை நாம் பார்க்கின்றோம். இந்த வந்தே மாதரம் பாடல் என்று இந்த பாடல் இருக்கின்றது. இந்த பாடலுக்கு என்ன ரோலு? அரசியலமைப்பு சாசன சட்டத்தில் இந்த பாடலை பத்தி என்ன இருக்கின்றது? இந்த பாடல் ஒலிக்கப்படும் பொழுது எழுந்து நிற்க வேண்டும் என்று எவனும் சட்டம் சொல்லி வச்சிருக்கிறானா? என்ன சட்டம் இருக்கின்றது என்ற என்று தெரியாத கூமுட்டைகள் நாட்டில் வந்து சபாநாயகனுடைய பதவியில் இருக்கக்கூடியதை பார்க்கின்றோம். வந்தே மாதரம் பாடல்னா என்ன? முதல்ல இது இவர்களுக்கு தெரிகின்றதா? முஸ்லிம்களுடைய கொள்கை கோட்பாடு என்ன இவனுக்கு விளங்குதா? ஒன்னும் விளங்க மாட்டேனுது. வந்தே மாதரம் பாடலினுடைய பின்னணியை ஒருத்தன் விளங்கி இருந்தான்னா அவன் இப்படி கேட்க மாட்டான், ஏன் எந்திரிச்சு போறாரு? எந்திரிச்சுதான் போவாரு. இந்த பாடல் ஒலிக்கப்பட்டால் இதற்காக அந்த அந்த இடத்துல இருந்து வெளிநடப்பு தான் செய்வார், மதிக்க மாட்டார். இது இஸ்லாமியருடைய கொள்கை கோட்பாடு. இன்னும் சொல்ல போனா இந்த நாட்டினுடைய சட்டம் என்ன? வந்தே மாதரம் பாடினா எந்திரிச்சு நிக்கணும்னு அரசியலமைப்பு சாசன சட்டம் சொல்லுதா? இதனுடைய பின்னணி என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோமே ஆனால் நாட்டினுடைய வரலாறு, ஆனந்த மடம் என்று ஒரு நாவல் எழுதுகின்றார்கள். அந்த நாவல் எதற்காக எழுதப்படுது? கல்கத்தாவில் முஸ்லிம்களுக்கும் இந்துக்களுக்கும் மத்தியில ஒரு கலவரத்தை பின்னணியாக கொண்டு அந்த நாவல் எழுதப்படுகின்றது. அந்த நாவல்ல முஸ்லிம்களை வேறிருப்பதற்காக இந்துக்கள் வந்து ஒரு ஒரு விஷயத்தை கையில் எடுக்கிறாங்க. அப்படி வேற இருக்கும் பொழுது முஸ்லீம் யாரு இந்து யாரு என்பதை பிரித்து பார்ப்பதற்காக ஒரு கோடு வேடா வந்தே மாதரம் பாடலை கையில் எடுக்கிறான். வந்தே மாதரம் என்ற பாடலை எவன் பாடுறானோ அவன்லாம் இந்து, அதை பாட மறுக்கிறவன் முஸ்லீம். காரணம் என்ன? முஸ்லீம் வந்து வெறுமனே சும்மா கூட இந்த வந்தே மாதரம் பாடலை பாட மாட்டான். ஏன்னா அவன் அல்லாஹ் ஒருத்தனை மட்டும்தான் வணங்கணும் என்பதில் கொள்கையில உறுதியா இருக்கிறான். அவனை போய் மண்ணை வணங்க சொன்னா அவன் வணங்குவானா? மரமட்டையை வணங்க சொன்னா வணங்குவானா? நாய் நரிய வணங்க சொன்னா அவன் வணங்குவானா? அவன் எப்படி வணங்குவான்? அவன் வந்து அல்லாஹ் ஒருத்தனை மட்டும்தான் வணங்க வேண்டும் என்பதை கொள்கையாக கொண்ட ஒரு முஸ்லீம் மண்ணை வணங்க வேண்டும் என்ற கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டான். வந்தே மாதரம் பாடல உயிரே போனாலும் பாட மாட்டான் என்பதை இந்துக்கள் விளங்கி வைத்திருக்கின்றார்கள். அதை இது முஸ்லிம்களை கருவறுக்கக்கூடிய சங் பரிவார கூட்டம் விளங்கி வைத்திருக்கின்றது. அந்த நாவல்ல எப்படி வருது? உயிரே போனாலும் இவங்க பாட மாட்டாங்கடா, அப்படி பாடாம மறுத்தானா அவனை போட்டு தள்ளு, இப்படி ஒரு கோடு வேடா இதை பயன்படுத்தினா அப்பதான் வந்து சங் பரிவார கும்பல் இதை பார்த்துக்கிட்டு, ஆகா இது நல்ல ஐடியாவா இருக்கே, இந்த வந்தே மாதரம் பாடலை பாட சொல்லி முஸ்லீம்களை நம்ம நிர்பந்தம் பண்ணோம்னா, இது தேசிய கீதம்னு முஸ்லீம் மக்கள்கிட்ட கொண்டு போனோம்னா, நாட்டு மக்கள்கிட்ட நம்ம கொண்டு போனோமே ஆனால் அதை இவன் மறுப்பான். அப்ப இவன் மறுத்தான்னா இவன் தேசிய கீதத்தை பாடம் இருக்கக்கூடிய தேச துரோகின்னு இவனை நம்ம சொல்லிடலாம், இது சூப்பர் ஐடியா அப்படின்னு சொல்லி அப்பதான் சங் பரிவார கும்பல் வந்து இந்த தேசிய கீதமா வந்தே மாதரம்ன்றதை அறிவிப்பு பண்றான். இதை இந்த காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய கூமுட்டைகளும் இதை நம்பிக்கொண்டு அவனும் வந்து வந்தே மாதரம் பாடலை தேசிய கீதமா அங்கீகரிக்கலாம்னு சொல்லி பாடும் பொழுதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல காங்கிரஸ் மாநாட்டில் இந்த பாடல் ஒலிக்கப்படும் பொழுது முகமது என்ற காங்கிரசினுடைய முஸ்லிம் பிரமுகர் அதை மறுக்கிறாரு. இது எப்படிப்பா, இது எப்படி நாங்க பாடுவோம், இது காங்கிரஸ் எப்படி இதை சொல்லலாம் என்று சொல்லி அதை கண்டித்து அதுக்கப்புறம் அவங்களே வழிக்கு வந்து கரெக்டு தான், இது உங்களுடைய கொள்கைக்கு எதிராக இருக்கு, ஜாரே ஜஹாங்கே அச்சா அப்படின்னு அந்த பாடல்னா பாடிட்டு போங்க என்று சொல்லி முஸ்லிம்களுக்கு விதிவிலக்கு கொடுத்து ரெண்டு தேசிய கீதம் கொடுக்குறாங்க. இங்கிட்டு வந்து வந்தே மாதரம் ஒண்ணு, முஸ்லிம்களுக்கு ஜாய ஜாய ஜஹாங்கே அச்சா அப்படின்ற பாடல் ஒண்ணு அப்படின்னு கொடுக்கும் பொழுது கடைசியில நாடு சுதந்திரம் அடைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல எது தேசிய கீதமா வைக்கிறது அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கும் பொழுது தேசிய கீதத்துக்கான போட்டியில தோல்வி அடைந்த ஒரு பாடல் தான் வந்தே மாதரம் பாடல். மண்ணை வணங்குறது எப்படி அறிவுடைமையா இருக்கும், இது மடமை அப்படின்னு சொல்லி அந்த பாடலை தள்ளி கடைசியில வந்து ரவீந்திரநாத் தாகூர் எழுதிய ஜனகண மன என்ற பாடலை வந்து இது தேசிய கீதமாக மக்கள் அங்கீகரிக்கின்றார், நாடு அங்கீகரிக்கின்றது. இந்த வரலாறு தெரிஞ்சிருந்தா அந்த அம்மா இப்படி கேட்பாங்களா?